உங்களுக்கு என்னது?
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா
புளிப்பா இருக்கு. அடிபொலியா?
இன்னொரு பீஸ் வாங்கிக்கலாமா? இதான் ஹோட்டலு, இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம்.
ரொயால்
என்னது? பிரயால் பிரயால் ரெஸ்டாரண்ட்னு போய் பார்க்கலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு.
ரொயால்
ഉണ്ട്, ചിക്കൻ ഉണ്ട്, ബീഫുണ്ട്, മിക്സ് ഉണ്ട്.
ம் ம்
ഇതിൽ കോംബോ പ്ലാറ്റർ വേണം.
Combo platter combo platter சிஸ்லரா?
ആറ് പേർക്ക് Six person.
Six பர்சனா?
Chicken tikka chicken tikka six six piece, chicken kebab six piece, beef kebab, alfaham small piece six piece, six coin parotta, roti, mandi mandi rice.
okay. ம் okay ஓ, இதெல்லாமே ஓ, six parotta.
Beef சாப்பிடுவீங்களா?
ஆ,
Beef change பண்ணி சிக்கன் எடுக்கலாம்.
வாங்கிக்கலாமா? இல்லை
இல்லை சா ஓகே, சா சாப்பிட்டா சாப்பிட மாட்டேன்.
ஆறு பேருக்கு இருக்கும் எல்லாம்.
ம்
நான் சார் கணக்குக்கு அப்போ மூணு பேர் தான் நீங்கள் சாப்பிடுவீங்க.
இல்லை, ஃபோர் பர்சனோடது வாங்கிக்கலாமா?
என்னது?
ம் ஃபோர் பர்சனோடது வாங்கிக்கலாமா?
ஆ, ஃபோர் பர்சனோட வேணால் கரெக்டாக.
வாங்கிக்கலாம். பேபி வந்து வெஜ்ஜு ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பேர் வெஜ் ஆണോ? ஓகே. അപ്പോൾ ചിക്കൻ കബാബ് എട്ട് പീസ് വെച്ച്, അൽഫാം சின்ன பீஸு நாலு நாலு கோயின் പൊറോട്ട നാല്.
பீஃப் போய் சிக்கன் ம் ரெண்டு பீஸ். ஓகே, நாலு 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 பேருக்கு. ஓகே.
ഒരു vegetarian rice,
ஆ ஜிங்க உனக்கு
Veg Schezwan fried rice ஒன்று, fried rice ஒன்று,
veg veg Schezwan
அப்புறம்
அப்புறம் கிறிஸ்பி ஃப்ரைட் வெஜ் இருக்கா? அது எப்படி வரும்? காம்போ ஆ ஃப்ரைட்
ஸ்டார்ட் ஆகிட்டு
அது எங்கன எங்கன வந்தால் கிரேவி
மாதிரி வருமா?
அது ட்ரை.
ஆகிட்டா செமி கிரேவி ரெண்டு டம்ளர்.
பரவாயில்ல, அந்த பிளேட்டர் நல்லா இருக்குல்ல? சொன்னது நான் சொன்ன பிளேட்டர் நல்லா இருக்குல்ல?
ஆ என்ன ஆயிரும் நினைக்கிறேன்.
நீயும் பிளேட் தானே?
ம் ஓகே.
டேரெக்டாக
அவ்வளோதான், நேர் நேராக வச்சுருங்க.
One star.
Welcome ட்ரிங்க்னு ஒன்று கொடுத்தாங்க. நாங்களாம் குடிச்சு முடிச்சிட்டோம். ரெண்டு பேரும் போட்டியாமா, யார் மெதுவாக குடிக்கிறான்றது.
ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது.
எக்ஸ்பிளைன்.
ஆ அவங்க போகலாம்.
ஆ, உங்கள் ஃபோன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வச்சுருக்கீங்க.
ஓகே, இப்போ என்ன கேம்னா சார் நீங்களே சொல்லுங்க. கேம் நீங்க சொல்லுங்க.
இப்போ என்ன கேம் அப்படின்னா வந்து நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ டின்னர் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். சாரி கைஸ்.
டின்னர் அம்மா ஃபர்ஸ்ட்ல இருந்து கட்டு
டின்னரு, ஆமாம்
கட்டு கட்டு கட்டு.
கட்டு கட்டு.
டின்னரு. இல்லை இல்லை அப்படி அப்படியே சொல்லுங்க.
இப்போ நான் இப்போ நாங்கள் எல்லாருமே பேபியோட ஃபோனிங்க. ஆ ஓகே.
அதுதான் என் ஃபோன் பர்பிள்.
ஆக்சுவலாக அது
பேபி தான் ஃபோன் வைக்கல. ஓ சாரி, கேமரா மறந்துட்டேன்.
அதுக்கு பொதுவாக தான் வந்து
ஓகே,
பேபி
இதுல கால் வந்தாலும் அப்படிதான்.
ஆமாம், ஓகே
இதுல கால் வந்தாலும் அதான் குட்டி ஃபோன் தான் கால்.
ஹாய் காய்ஸ், இப்போ என்ன ஒரு சின்ன கேம் விளையாட போகிறோம். இப்போ மொபைல் எல்லாமே இங்கே வச்சிட்டோம். யார் மொபைலுக்கு ஃபஸ்ட்டு கால் வருதோ அவங்க வந்து எங்களுக்கு ஜூஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணணும் எங்கள் எல்லாத்துக்குமே.
சரி. அப்போ யாருக்குமே கால் வராட்டி
கால் வராட்டி <laughs>
ஃப்ரைட் ரைஸ்
ஆக்சுவலாக வந்து அதுதான் கேம். இப்போ இப்போ கோபியோட ஃபோனில் வந்து நம்ம கேமரா எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக டம்ளர் வச்சுருக்கேன்.
ஓ Tumbler.
So game starts now.
N phone தான் அடிக்க போகுது. சொன்னாரு, சொன்னவருக்கே ஃபோன் வந்துருச்சு. அதனால
கேம் கேம்.
உங்களுக்கெல்லாம் சவுண்ட் இதாக இருக்கா உங்களுக்கெல்லாம்? உங்களுக்கெல்லாம் சைலண்ட் இருக்காங்க.
வாழ்த்துக்கள்.
இல்ல இல்ல, நான்லாம் வைப்ரேட்ல தான் வச்சிருக்கேன்.
இல்ல லைட் எரியும்ல.
எனக்கு சைலண்ட்லாம் கிடையாது.
ஸோ ஹலோ,
ரைட், முடிஞ்சுச்சு. ஓகே, கேம் வின்.
ஆ சொல்லுங்க இருமா.
நீங்க கேம் நான்லாம் பிளேயரே கிடையாது.
ஓ
இதுல என்ன இந்தியன் ஃபுட் மட்டும் இருக்குமா இல்ல? எல்லாம் வந்துட்டோம். சாப்பாடு
ஆக்சுவலாக இப்போ சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். ரோயலுங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். ஸோ இங்கே ஆம்பியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து பிளேட்டர்ஸ் ஆர்டர் பண்ணோம். ஸோ நாலு பேர் காம்போவில் ஒரு பிளேட்டர்ஸ் ஒன்று, வெஜ்ஜி பிளேட்டர்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணோம். அடுத்து அவர் வந்து ரைஸ் வேணும்னு சொல்லி ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு போயிட்டாரு. ஸோ எல்லாமே வந்துருச்சு. எல்லாமே கலர்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்.
சாப்பிட்டு சொல்றேன்.
செம்ம ஒர்த்தாக இருக்குது.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியும்.
வெயிட் பண்ண முடியல. ஆக்சுவலாக எங்களுக்கு பசிக்கு தான் சாப்பிட போகிறேன்.
Okay bye.
Bye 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 bye.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
டக்குனு போய் நான் ஓப்பன் பண்ணுறோம். நம்ம வண்டி போயிட்டோம்னா
ஓ, நவகேரளா, நவகேரளா அதான் சீஃப் மினிஸ்டர் ஒவ்வொரு ஊரா சுத்திட்டு இருக்காருல்ல. பீச்சுக்கு வந்துட்டோம். இப்போ சன்செட் ஆக போகுது.
போட்டோ எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆ
ஹாய். ஆக்சுவலாக இப்போ நம்ம ஸ்நேகக்கார பீச்சுக்கு வந்துட்டோம்.
மறுபடியும் காலையில எட்டு மணிக்கு கிளம்பணுமா?
ஸ்நேகதீரம்.
அப்படி இல்லை, பீச்சுக்கு வந்துட்டோம்.
அது இல்லை, ஸ்நேகத்தரம் பீச்சுக்கு வந்துட்டோம்.
இப்போ வந்து குளிக்கிறதுக்கு போறோம். பீச் வந்து செம்மையா இருக்கு.
சன்செட் வந்து
சன்செட்டும் பயங்கரமா டவுன் ஆகி செட் ஆகிட்டு இருக்கு.
சன்செட் வந்து இப்போ லைட்டாக இப்போ இறங்கிட்டே இருக்கு. நான் கரெக்டான டைம்ல வந்துருக்கோம்.
நாங்க போய் இப்போ அங்க போய் விளாண்டுட்டு ஜாலியா முடிச்சுட்டு போகும்போது உங்களை பார்க்கலாம்.
குளிக்கிறோம். வந்து நாங்கள் குளிக்கிற வைப்புக்கு வந்துட்டோம். குளிச்சே ஆகணும்.
ஒரு கஷ்டம் எவ்வளோ? ரெண்டு கஷ்டம் வருது.
உள்ளதை போட்டு தருவாங்களா?
இதான் அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
இன்னொரு முட்டை
சரி, இது என்ன இது இடியாப்பம்.
ம் இது வந்துட்டு முட்டைக்கறி இடியாப்பம்.
இடியாப்பம், முட்டைக்கறி இடியாப்பம்.
பாரு, காடை முட்டை பரோட்டா.
பரோட்டா that is செம காம்பினேஷனா இருக்கு.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டை.
இது வந்து பாத்தீங்கன்னா காடை முட்டை.
யா, கேரளாவில் பரோட்டா ஃபேமஸ்.
இடியாப்பம் வேற லெவல் டேஸ்ட்.
எனக்கு வந்து இதை விட எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
பரோட்டாவா?
ஆமா.
இப்போ சாப்பிட்டு பேக் டு கோயம்புத்தூரை நோக்கி ஹைவேல போய்கிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இப்போ வந்து கேரளாவில் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடணும்னு சொல்லி அந்த ரோட் கடையில் வந்து பரோட்டா,
ஆமா, அது கேரளாவோட நேஷனல், என்ன சொல்றது, கேரளாவோட ட்ரெடிஷ்னல்
ட்ரெடிஷ்னல் பரோட்டா சாப்பிட்டோம், புட்டு சாப்பிட்டோம்,
ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு
முட்டை இடியாப்பம், எனக்கு இது கடலைக்கறி, முட்டைக்கறி.
முட்டைக்கறி, இடியாப்பம், கடலக்கறி எல்லாம் செம்மையாக இருந்தது. செம்மையாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூரை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ட்ரிப் வந்து இன்றைக்கி செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்
நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்துருப்பேன்னு நினைக்கிறீங்க.
யா,
சரி போகலாம், கோயம்புத்தூர் பார்க்கலாம்.
அங்கே போய் அந்த நம்ம வீடியோ நம்ம ஃபேஸ் வச்சு எல்லாமே போட்டுருவோம்.
டனலு
பொரியல்.
டனல் வந்துருச்சு அதுக்குள்ள.
ஏய் தேவா,
டனல் டனல் வந்துருச்சு.
ஓ வந்துருச்சா?
எடுடாதா வீடியோ எடு.
அதுக்குள்ள வந்துருச்சா?
டனல்
இங்கே வந்து கேக் வெட்டலான்னு நினச்சோம்.
இது என்ன பெனால்டி தௌசண்டா நின்னா?
நைட்டில் பார்க்கும்போது பயமாக இருக்குது.
ஆ பேக் டு
எது
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு
டனல்.
வா,
நைட்டு பார்க்கும்போது. ஏய் எடுங்கடா வீடியோ, என்னடா பண்ற?
ஃபோட்டோ எடுத்துருந்துச்சுக்கா, அப்படியே
வாங்க எடுத்துட்டு இருக்கா, பேபி எடுத்துட்டு இருக்கா.
ஓகே
நீ எடுக்கிறீங்களா?
ஆ பேசு.
வந்துருச்சு. ரிட்டன் காலையில் போ பார்க்கும்போது
ஐஸ் காலையில் போகும்போது இருந்த டனல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டிங் எல்லாம் போட்டு பயங்கரமாக செட்டிங் செட் பண்ணி வச்சுருக்காங்க.
செமையாக இருக்கு.
காலையில் வெளியே இல்லை இல்லை உள்ள லைட் இருந்துச்சு. இப்போ இப்போ பார்க்க கொஞ்சம் நல்லா செம்மையாக இருக்குது. அந்த ஃபீலே செம்மையாக இருக்குது. ஒரு மலைக்கு நடுவில் போயிட்டு இருக்கோம்.
ஃபார்ட்டி
சரி, நம்ம பர்த்டே பேபிக்கு இங்கே வச்சு தான் கேக் வரலாம்னு நினச்சோம்.
எங்க இங்கேயா?
இந்த அதுக்கு முன்னாடி Thousand rupees penalty வேறு போட்டுருவாங்கன்னு சொல்லி
நீங்க நிறுத்துறா பெனால்டி thousand rupees.
ஆமாம்,
இதுக்குள்ளே பூந்து போயிட்டு இருக்கோம். இதுக்குள்ள கைட்டு போகுது பாருங்க.
என எனக்கு கேக் வெட்டுறதுக்கு என்கிட்டயே கேக் கடை எங்கே இருக்குன்னு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் பண்ணி அது எல்லா கேங்கும் நடக்கிற விஷயம் தானே, அதனால தான்.
எத்தனை எத்தனை கிலோமீட்டர்?
இது
த்ரீ கிலோமீட்டர் நினைக்கிறேன்.
த்ரீ கிலோமீட்டர்ல இவ்வளோ தூரம்
த்ரீ கிலோமீட்டர்.
ஆ
ஃப்ரீயெல்லாம் இல்லைண்ணா, கம்மியாக தான்.
கம்மியாயிடுச்சு. ரெண்டு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும் அதிகபட்சம்.
ரெண்டு தான் இருக்குமா?
இது இது வந்து செம்ம ரெக்கார்டு இந்த மாதிரி பண்ணது நம்ம ஊரில் தான் பண்ணியிருக்கு.
மலையை குறைஞ்சு உள்ள.
மலையை குடஞ்சி உள்ளே போயிருக்கானுங்க.
பார்த்தீங்கன்னா ஏ
டீ போடு
இது என்னன்னு
வாங்க.
வடக்காஞ்சேரி டோல்கேட்ல வந்து இப்படி ஒரு டீ கடை இருக்கு, சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய லாட்ரி டிக்கெட் இருக்கு. நாங்கள் வந்து வாங்க போகிறோம். பம்பர் பரிசு அடிச்சு ஒரு கோடியோ நூறு கோடியோ தூக்க போகிறோம்.
தூக்க போகிறோம்.
ஆமாம்,
லியோடா ஜெயிச்சா எனக்கு ஒரு பத்து கோடி
இதை இதை ஓபன் பண்ணிக்கலாம், இதை ஓபன் பண்ணிக்கலாம்.
வந்து சர்ப்ரைஸாக
சர்ப்ரைஸ்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். தெரியுதா?
கோபி சார் கமான். இங்கே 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 என்ன என்ன என்ன
டீ கொடுங்க. எங்க இங்க இருந்து எடுக்கவா?
தெரியுது தெரியுது தெரியுது
இங்க இருந்து எடுத்தா எப்படி தெரியாதுல்ல.
இந்த தெரியுதோ?
இல்லனா நீங்க கேக் கார் மேல வைக்காம யாராச்சும் கை மேல வச்சு
இல்லை இங்கே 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 இல்லை இங்கே இங்கே தெரியுது இங்கே தெரியுதோ?
இங்க இருந்து எடுக்கவா? ஓகே.
குஷி படத்துல மாதிரி ரெண்டு பேர் நிக்கிறோம்.
இல்ல அங்க அங்க சாமி.
குஷி படத்துல மாதிரி ரெண்டு பேர் நிக்கிறோம்.
ஓகே ஊது ஊதுங்க
To you.
ஊது ஊதுங்க ஊதுங்க.
Happy birthday.
Happy birthday to you. Happy birthday to you. Super.
Happy thirty year birthday Gopi Anna.
Happy thirteenth birthday Gopi.
Thirteen ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா தேர்ட்டீன் பர்த்டே.
ஆ ஆக்சுவலாக என்னன்னா சர்ப்ரைஸ் கேக்கு. ஏன்னா என்கிட்டயும் கடை கேட்குறாங்க, எந்த கடை?
இதை ஊட்டி விடுங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அவளுக்கு கொடுங்க, அவளுக்கு.
ஆ கேமரா தெரியாது,
ஆ thank you.
camera தெரியாது.
நீங்களும் செஞ்சுருவீங்க. எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணும்போதே வெட்டுவாங்க, நாங்கள் பர்த்டே முடியிற போது வெட்டுவோம்.
ஹாப்பி பர்த்டே கோபினா.
நாங்கள் வீடியோக்காக போனோம்.
பேபி நீங்களும் விட்டு விடுங்க.
இல்ல.
இல்லை பேபி விட்டு விட்டோம். போ போ போ.
ஆ எம்சி நல்லா
சரி எடுங்க. சரி இது பிடிங்க. சரி
கோபி, நான் கத்தி இப்படி மேலே வை. ஆ அதை அப்படியே கவர் பண்ணுங்க.
என்ன நான் ஊட்டுங்க எல்லாருக்கும். ரெடி.
கொலை முயற்சிக்காக.
Happy birthday.
ஆ அப்படியே அப்படியே அங்கே போய் நில்லுங்க. என்னது பொருளா? என்னது வீடியோ தானே? ஆ சொல்லுங்க.
Happy birthday.
என்னது இது?
ஓகே, வருது அது.
Surprise gift.
இப்படி இது இப்படி இதுதான் சர்ப்ரைஸ். கேக்கு சர்ப்ரைஸ் தான்.
ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க.
நீ நீ நீங்க நீங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணுங்க.
அவரு பாருங்க, கன்சிஸ்டன்டா கேக் கட் பண்றது.
நான் ஓப்பன் பண்றது அப்படியே பேச
விடு விடு விடு.
எப்படியா இருக்கு?
இப்படியே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தீங்களோ?
ஆமா ஆமா,
செம்ம.
நல்லா இருக்கா? இங்க
ஏன் நம்ம எடுத்தது தேவா?
ஆமா,
எடிட் பண்ணி கொடுத்ததே அவன் தான்.
ஆ
பிரவீன் அண்ணா, பிரவீன் அண்ணா பொறுத்து பிரவீன் அண்ணா.
ஓ சூப்பர்.
நாங்க தான் பிளான் பண்ணி வாங்கினோம். எப்படி இருக்கு?
நீ எல்லாம் சர்ப்ரைஸ் கொடுத்தேன்னா எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுன்னே தெரியாது.
அதுதான் சர்ப்ரைஸ். அது கேக், அந்த சர்ப்ரைஸ் அது இல்லை.
சர்ப்ரைஸா? கேக் கிடையாது, இதுதான் சர்ப்ரைஸ்.
நாங்க என்ன நட்டுல வச்சோம் நினைச்சேன், நட்டுல வச்சோம்.
ஆ நட் ஆமா, நாங்க லட்ல வச்சு நினைச்சேன், நட்ல வச்சிருக்கோம். தாஸ் என்ன தாஸ்?
யாருக்குமே தெரியாது.
சூப்பர்.
அதுதான் சர்ப்ரைஸ்.
கேட்கவே இல்லை. ஓகே.
அப்படியா?
ஆ இனி இனி இது சூப்பரா
How was your டேனா? எப்படி இருந்துச்சு இன்னைக்கு டே?
ஆ
இருந்துச்சு.
ஓகே
இனி நம்ம ஆளுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்?
ஏங்க, இது பர்த்டே பார்ட்டி, எதுக்குங்க அதை பேசிட்டு இருக்கீங்க?
ஐயா ஃபர்ஸ்ட்
ஓ, அது வேற இருக்கா?
அப்பதான் ரியல் பார்ட்டி.
வச்சிடலாம் வச்சிடலாம் வச்சிடலாம்.
செம்ம சார்.
நல்லா இருக்கா? செம்மையா இருக்கா? ஜாய்.
Thank you G P.
Okay okay, very close Praveen Anna.
Ah ah cameraman Deva,
edit பண்ண அவன் தான் ஃபுல்லாக எடிட் பண்ண உட்காந்து.
Cameraman Deva.
thank you Deva.
Okay.
வந்து நம்ம நாலு பேர் இந்த போட்டோம்.
ஈஸியாக ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் ஆக போகுது. அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம்.
டுடே வந்து நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஆஹ் எல்லா பக்கமும் போயிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். பீச்சிலலாம் செம்மையாக இருந்தது. ஸோ பர்த்டே பேபிக்கு வந்து சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணி அவரை நல்லா ஹாப்பி பண்ணி நல்லா சிறப்பாக இந்த ட்ரிப்பு முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் என்னெல்லாம் பண்ணோங்கிறது இந்த வீடியோலலாம் இப்போ காமிச்சிருப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, அடுத்து எங்கே போகணும்னு சொல்லுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து நாங்கள் நிறைய பக்கம் போகிற பிளான் வச்சுருக்கோம். அது டேட்டு வந்து ஃபிக்ஸ் ஆனதுன்னா கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு உங்களுக்கு வீடியோஸ் போடுறோம். நீங்களும் அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க வந்து தீபிகா இருக்காங்க. Just Bye.
Bye bye guys.
Bye bye.
Gopi சொல்லிட்டாரு, பாண்டியராஜன் இருக்கார், தேவா இருக்கான் நம்ம கேமராமேன். ஸோ நாங்கள்லாம் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
கேமராமேன் கேமராமேன்ட்டு கேமராவை தவிர எதுவும் கொடுக்க மாட்டேறீங்க.
எல்லாமே இருக்குது. ஆமாம், right, okay guys, bye.
Okay, bye bye.
Bye.